வணக்கம் சார். இன்றைய முதல் செய்தியாக ராமேஸ்வரத்தில் இருக்கக்கூடிய ராமநாத சுவாமி திருக்கோவில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு கோவில். அங்கே இந்த ஆனி மாதம் ஆனாலே ரொம்ப விமர்சையாக brahmorchavam வந்து நடைபெறும். கிட்டத்தட்ட பத்து நாட்கள் அது வந்து நடைபெறும். அங்கு உள்ள அனைத்து மக்களும் வந்து பெருவாரியான திரளோடு மக்கள் வந்து அங்கே கலந்து கொண்டு அங்கே வந்து பூஜை செய்வது வழக்கம். ஆனால் இந்த வருடம் பார்த்தீங்கன்னா அந்த பத்து நாட்கள் என்பது மூன்று நாட்களாக குறைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு திருச்சி ஸ்ரீங்க ஸ்ரீரங்கத்தை சேர்ந்த கோபாலகிருஷ்ணன் என்பவர் ஒரு பெட்டிஷன் ஒன்று தாக்கல் பண்ணுறாங்க மதுரை ஹைகோர்ட்டில். அதை விசாரித்த நீதிபதிகள் இப்போது உடனடியாக அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் அப்படின்னு கோவில் நிர்வாகத்தினரிடம் ஒரு உத்தரவு ஒன்று பிறப்பிச்சிருக்காங்க சார். இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
அதாவது ஹெச்ஆர்என்சியை பொறுத்தளவு அது வந்து ஒரு கணக்கு புள்ள, அவ்வளோதான். கோயிலுடைய வரவு செலவு கணக்கை பார்க்க வேண்டியது தான் அவங்களுடைய வேலை. கோயிலில் அன்றாட பூஜைகள் எப்படி நடக்க வேண்டும், எந்த ஆம ஆகமத்தின்படி அந்த கோயில் நடக்கிறதோ அதுக்கு வழியில் எப்படி நடந்து கொண்டு இருக்கிறது அதுபடி நடக்கும். அதில் மாற்றங்கள் செய்ய வேண்டியது அதெல்லாம் வந்து ஹெச்ஆர்என்சியோட வேலை கிடையாது. பல நேரங்களில் HRNC ஆகம விதிகளுக்கு புறம்பாக செயல்படுவதை பார்க்குறோம். HRNC ஆஃபீஸர்ஸ் ஏதோ அவங்களுடைய காரையே கூட கோயில் உள்ள வரைக்கும் வராண்டா வரைக்கும் எடுத்துகிட்டு போய் பார்க் பண்ணக்கூடிய அந்த கருமாந்தரத்தை எல்லாம் நாம் பார்த்து கொண்டு இருக்கிறோம். கோயில் உண்டியல் காசில் வரக்கூடிய இதை வச்சு பெட்ரோல் செலவு, அங்கே மீட்டிங்கில் பட்டர் முறுக்கெல்லாம் சாப்பிடக்கூடிய பல விஷயங்கள் இது சம்மந்தமாக பல வழக்குகள்லாம் கூட போடப்பட்டிருக்கிறத பார்க்குறோம். கோயில் காசை எடுத்து இவங்க ரோடு போடுறது அந்த வேலையெல்லாம் பார்க்குறாங்க. கட்டுமானங்கள் பல விஷயங்கள் கட்டுறாங்க, பு புனரமைப்பு பண்ணுறோங்கிறது பாருங்க. எல்லாத்துக்கும் கட்டிங்காக தான் இதெல்லாம் செய்கிறாங்கங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இப்படி காசு சம்பாதிக்கக்கூடிய ஒவ்வொரு வேலையாக செஞ்சுக்கிட்டு இருந்த HRNC இப்பொழுது புராதனமான இருக்கக்கூடிய கோயில்களில் என்ன வழிபாட்டு முறையில் பூஜை செய்யப்பட்டது, திருவிழாக்கள் எப்படி கொண்டாடப்பட்டது என்பதையெல்லாம் மாற்றி இப்பொழுது புதுசாக ஏதோ இவங்க டிக்டேட் டேர்ம்ஸ் டிக்டேட் பண்ணுறாங்க. நான் சொல்கிறது மாதிரி பூஜை பண்ணு, இத்தனை நாள் தான் பூஜை அந்த திருவிழாக்கள் கொண்டாடணும் அப்படிங்கிறது. இது எப்படின்னா நிர்வாகம் கோயிலுடைய அன்றாட அந்த பூஜை புனஸ்காரங்களில் ஈடுபடுவது போல தான் தெரிகிறது. இதை அங்கே இருக்கக்கூடிய பக்தர்கள் கடுமையாக எதிர்க்கிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் ஏன் அந்த மதுரை கோர்ட்டில் ரொம்ப தெளிவாக கேட்டிருக்காங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு ராமநாத சுவாமி ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி திருக்கோயிலுக்கு கும்பாபிஷேகம் நடந்திருக்கிறது. அந்த கும்பாபிஷேக மலர் அதில் வந்து தெளிவாக அங்கே நடக்கக்கூடிய ஒவ்வொரு திருவிழாக்கள் பற்றியும் அதில் குறிப்பு இருக்குது, தல வரலாறு பற்றி இருக்குது. அந்த பத்து நாட்கள் ஏன் brahmorchavam விழா கொண்டாடப்படுகிறது என்பதற்கான வரலாறு அதில் இருக்கிறது. சீதா பிராட்டி எதற்காக அந்தங்க பூஜை பண்ணாங்கங்கிற அந்த விஷயங்கள்லாம் இருக்குது. ராமலிங்க சுவாமியை பிரதிஷ்டை பண்ணக்கூடிய ஒவ்வொரு நாள் நிகழ்வுலையும் என்னென்ன விஷயங்கள் செய்யப்படுகிறது, பூஜைகள் செய்யப்படுகிறதுலாம் அதில் எல்லா குறிப்புகளும் இருக்குது. இப்படி கொண்டாடி கொண்டு வந்திருந்த திருவிழாவை மூன்று நாட்கள் தான் கொண்டாடணும்னு உங்களுக்கு யார் உத்தரவு போட்டால்? அந்த உத்தரவிடக்கூடிய அதிகாரம் ஹெச்ஆர்என்சிக்கு எப்போது இது வந்து வந்தது? அந்த கேள்வியை தான் இப்பொழுது கோர்ட்டும் கேட்டிருக்கிறது. ஸ்ரீரங்கத்தை சார்ந்த கோபாலகிருஷ்ணன் அவர்கள் மனு செய்திருக்கிறார். அவர் ஏற்கனவே இந்த ஹெச்ஆர்என்சி அதிகாரிகளுக்கும் கோவில் நிர்வாகத்திற்கும் கொடுத்திருக்காங்க. அவங்க எந்த பதிலும் சொல்லாதனால தான் அவர் இப்பொழுது கேஸ் போட்டிருக்காரு. இப்பொழுது கோர்ட்டு கேட்டிருக்கு. நாம் தொடர்ச்சியாக பார்த்துட்டு இருக்கோம், ஹெச்ஆர்என்சி கோயில் நிர்வாகத்தை சீர்குலைக்கக்கூடிய வகையில் செயல்படுவதை பார்க்கிறோம். அது அறநிலையத்துறையா இல்லை கோயில் கொள்ளைத்துறையா? நம்ம ஓமாம்புலியூர் ஜெயராசன் ஜெயராமன் சொல்கிறது மாதிரி கோயில் கொள்ளைத்துறையான்னு தெரில. காசு அங்கேருந்து லவட்டுறதுல மட்டும்தான் அவங்களுக்கு குறி இருக்குது. ஆனால் இது வந்து ஆன்மீக அரசு, ஆன்மீகவாதிகளுக்கான அரசு அப்படின்லாம் sekar babu பல உருட்டுகளை உருட்டுகிறார். அவரே ஒரு அல்லேலூயா பாபுங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் அவர் ஆன்மீக அரசு, இந்துக்களுக்கு ஆன்மீக ஆன்மீகவாதிகள் மடாதிபதிகள்லாம் கொண்டாடக்கூடிய அரசு அப்படின்லாம் உருட்டுறாரு. உலக முருக மாநாடெல்லாம் நாங்கள் நடத்துகிறோம் அப்படி இப்படிலாம் உருட்டுறாரு. குற்றம் சொல்லாதீர்கள், குறை சொல்லுங்கள், நாங்கள் திருத்திக் கொள்கிறோம், குற்றம் சொல்லாதீர்கள். இப்போ இதுக்கு குற்றம் சொல்றதா குறை சொல்றதா? நடக்கக்கூடிய பத்து நாள் பூஜையை நீ மூணு நாள் தான் நடத்துவேன் அப்படின்னு சொல்றது, இதை வந்து குற்றம் சொல்லணுமா குறை சொல்லணுமா? குறைன்னது நீ ஏதாவது ஒரு ஒரு சின்ன லெவலில் ஏதாவது பண்ணினா இப்போ நீங்கள் இப்படி பண்ணக்கூடாதுங்க அப்படின்னு சொல்லலாம். நீ வந்து ஆகமத்தை மீறுகிற அந்த வழி வழியாக அந்த கோயில் நடத்தி வந்த அந்த பூஜை முறைகளுக்கு விரோதமாக நீ செயல்படுற. திருவிழாக்கள் இப்படித்தான் கொண்டாடி வந்ததை மாற்றி நீ ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர் சொல்றது மாதிரி அங்கே திருவிழா நடக்கணும் அப்படிங்கிறது எவ்வளவு ஒரு அயோக்கியத்தனம். இதை வந்து குற்றம் தானே சொல்ல முடியும். அதற்காகத்தானே வழக்கு தொடுக்கப்பட்டு இருக்கிறது. உனக்கு ஏற்கனவே புத்தி இல்லை, உனக்கு தெரியாது, எந்த இழவும் தெரியாதுன்னு சொல்லி அவர் மனு கொடுத்திருக்கிறார் அந்த அதிகாரிக்கு. நீ அதற்கு செவி சாய்க்கவில்லை, அதற்காகத்தானே இப்போ கோர்ட்டுக்கு படியேறி இருக்கிறாங்க. ஆகவே இந்துக்களுடைய ஒவ்வொரு உரிமையையும் அடிப்படையாக இந்த அரசியலமைப்பு கொடுத்த வழிபாட்டு உரிமையை கோர்ட்டுக்கு போய் தான் நம்ம ஒவ்வொரு முறையும் வாங்க வேண்டியதாக இருக்கிறது. நான் இதே கேள்வி கேட்குறேன், சந்தனக்கூடு திருவிழா நடத்துறீங்களே, அவங்க எப்படி நடத்தணும், எந்த வழியாக ஊர்வலம் போகணும் அப்படிங்கிறத உங்களால் டேர்ம்ஸ் பண்ண முடியுமா? பக்ரீத் இப்படித்தான் கொண்டாடணும் உங்களால் சொல்கிறதுக்கு உங்களுக்கு தைரியம் இருக்குதா? ஏன் கச்சத்தீவில் அது கொடுக்கப்பட்டு விட்டது ஸ்ரீலங்காவுக்கு, அது நம்மளுடையது, அது யார் கொடுத்தாங்க, அதற்கு கொடுக்கறதுக்கு யார் காரணமாக இருந்தாங்கெல்லாம் எக்ஸ்போஸ் ஆயிடுச்சு. அந்த கச்சத்தீவில் அந்தோணியார் திருவிழா கொண்டாடுறதுக்கு உங்களுக்கு வேத்து வடியுது, ஐயோ இந்த வரை அங்கே எதிர்ப்பு தெரிவிக்கும்னே பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்தி சரி பண்ணுறீங்களே. ஆனால் ராமேஸ்வரத்தில் இருக்கிற ராமநாத சுவாமி கோயிலுடைய பத்து நாள் கொண்டாடக்கூடிய திருவிழாவை ஏன் மூன்று நாளாக குறைக்கிறீங்க, உங்களுக்கு அதிகாரம் யார் கொடுத்தார் அப்படிங்கிற கேள்வியைத்தான் இந்துக்கள் கேட்டு கேட்டு இருக்கிறார்கள். நீதிமன்றம் நீதியை வழங்கும், இந்துக்கள் அவருடைய உரிமையை மீட்பார்கள். அந்த உரிமை போராட்டத்திலே இது போன்ற கோபாலகிருஷ்ணனோடு அவர்களோடு இந்து முன்னணி போன்ற பேர் இயக்கங்களும் கள களத்தில் இறங்கி போராடும் என்ற நம்பிக்கை நமக்கு இருக்கிறது. நமது உரிமை மீட்டெடுக்கப்படும் என்ற நம்பிக்கையும் நமக்கு இருக்கிறது.